இப்போ நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபி தான் பண்ண போகிறோம். என்னென்னா சிக்கன் ஊறுகாய். அதுக்கு வந்து ஒரு கிலோ சிக்கன் போன்லெஸ் சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஊறட்டும்ன்ட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் வரமிளகாயும் போட்டு வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சிக்கணும் இந்த பேஸ்ட்டாக. அப்புறம் பூண்டு, உங்களுக்கு எவ்வளோ பூண்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கடுகும் வெந்தயமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க அப்படியே பார்க்கலாம். இப்போது நம்ம அந்த சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அப்படியே அடுப்பில் வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் கொஞ்சம் வேகிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி வற்றணும். சிக்கன்லேருந்து தண்ணி வரும், அந்த தண்ணியெல்லாம் வற்றணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எவ்வளோ தண்ணி விடுது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருந்துச்சு, இப்போ சுத்தமாக வத்திருச்சு பாருங்கள். இன்னும் நல்லா வத்துனதுக்கப்புறம் தண்ணியே இருக்கக்கூடாது. அப்போ வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றி சிக்கன் பொரியிற மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எப்படி எடுப்போம் அந்த லெவலுக்கு எடுத்துக்கணும் போட்டு. இப்போது நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் நான் வச்சுப்பேன், வச்சு சாப்பிடுவோம் நான் எங்கள் வீட்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெயில் செஞ்சுருங்க. இல்லை எங்கள் வீட்டில் ஒரு வாரம் தான் வச்சுப்போம், ஒரு வாரத்துலேயே காலி ஆகிடும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த எண்ணெயில் வேணால் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் விருப்பம் தான். இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கெல்லாம் சுத்தமாக தண்ணி இல்லை பாருங்கள். இந்த டைமில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டும். ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையை பார்ப்போம். இங்கே பாருங்கள், இன்னொரு சட்டி வச்சுருக்கேன் அடுப்பில். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊறுகான்றதுனால நம்ம தாராளமாக ஊற்றி தான் ஆகணும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு ஓகேனா போடுங்க, ஏன்னா நம்ம வரமிளகா பேஸ்ட்டு வேறு போட போகிறோம். அதனால் உங்களுக்கு ஓகேன்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. எனக்கு அந்த ஃப்ளேவருக்காக போடுறேன் பச்சை மிளகா. எனக்கு கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். பூண்டு போட்டதுக்கப்புறமா, பூண்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம அந்த தக்காளியும் மிளகாயும் அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், ரெண்டும் சேர்ந்து கலரு. இப்போ சேர்த்துக்கலாம். ரொம்பவும் சிக்ஸ்டி ஃபைவ்ல போட்டு எடுக்கிற மாதிரி, ரொம்ப சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுக்கிற மாதிரி எடுத்தால் போதும். ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம், வத்தல் மாதிரி. பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து இதில் இருக்க தண்ணி சுத்தமாக போயிடணும். போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம சிக்கன் போடணும். அப்போ தான் நம்ம ஆஃப் பண்ணணும். இப்போ நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். போன வாரம் மீன் ஊறுகாய் பண்ணேன். அது வந்து நாலு நாளே காலி ஆயிடுச்சு. ஒரு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுதான் அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எப்படி சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்க.
கேட்டீங்கன்னா இது ஏன் பண்ணலங்கிற எந்தெந்த சட்டங்கள் இருக்குங்கிறத உங்ககிட்ட சொல்றேன்.
இந்த டைமில் நம்ம இந்த வெந்தயமும்
ஒரு வெப்பன்ஸை ஏற்றுறதுக்கு என்னென்ன சட்டம், எந்த சட்டங்கள் இருக்குன்னு உங்களுக்கு
அது பேர் என்ன, வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்சி வச்சுருந்தேன்ல, அந்த பொடியை சேர்த்துக்கலாம்.
nineteen ninety eight
நல்ல மணமாக இருக்குது, செம்மையாக இருக்குது,
rules. எங்க ஊர்ல போய் சட்ட திருத்தம் கொண்டு வரோம். இந்த சட்ட
நல்ல வாசனையாக இருக்குது.
த்ரீ பாயிண்ட் ஒன் பாயிண்ட் டூ தான் நார்மலாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கொண்டு வந்தாங்க.
இப்போவே சாப்பிடணும் போல தோணுது.
பதினோரு இல்லையா? இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்து வாஷிங்டன் பிரிட்ஜுக்கு மூணு எல்லா வெப்பன்ஸும் கொண்டு போயிட்டு நாலு ரூபாய்க்கு அரசு சட்ட திருத்தம் கொண்டு வர்றாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, இருக்கிற பெரிய
இப்போவே ஆஃப் பண்ணிடலாம். இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு ஊறுகாய் புளிப்பாக வேணும்னு தோணுச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணும்போது வினிகர் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க.
மாதிரி ரைஸ் பண்ணுவேன். பாயிண்ட் கையில் வச்சுக்கோங்க. இதுதான்
வினிகர் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இல்லை வேண்டாம் இதுவே உங்களுக்கு ஓகேன்னா இப்படியே விட்டுடலாம். இதுவே சூப்பராக தான் இருக்குது.
தாத்தா
மீன் ஊறுகாய் போட்டது காலி ஆயிடுச்சு, சுத்தமாக காலி ஆயிடுச்சு, ஒரு வாரம் கூட ஆகலை.
ஆர்பிஐ போட்டு
ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன், செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது.
கேஷ் உயிர் போயிடும். இப்படின்னு செக்ல பண்ணி
இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
யோசிச்சு பண்ணி பார்க்க மாட்டாங்க. இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஆறாயிரம் உனக்கு நான் தேவேந்திரன், அது ரெண்டு பேரும் உங்களுக்கு யாராவது
ஓகேங்க, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
கட்ட முடியாது டியூ டு the coastal regulatory. கடற்கரை ஓரம் இருக்கிறதால இங்கே வந்து.